ஸோ வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ குரூப் டூ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற நீங்கள் தினமும் ரொட்டீனாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை ஷார்ட் அவுட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு டைம் வந்து நிறையா இருக்கும், ஆனாலுமே என்ன ரீசன் சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து டைம் பத்தலை, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா தேவையில்லாத விஷயங்களை வந்து தினமும் நம்ம ரொட்டீன் ஒர்க்காக நம்ம பண்ணிகிட்ருப்போம். ஓகேங்களா? இப்போ வீட்டில் தரக்கூடிய ஒர்க்கு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளி மற்றவங்கள்ட்ட பேசிகிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் யூடியூப்பு, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இந்த ஒர்க்கை நீங்கள் வந்து ஷார்ட் அவுட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் டைம் ஒதுங்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருப்பீங்களே, அந்த ரெண்டு மணி நேரத்தை சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாராலையுமே, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை தினமும் ரொட்டீனாக தினமும் படிக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், வீட்டிலேருந்தே படிக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அஞ்சு மணி நேரம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நமக்கு படிக்கிறதுக்கு தேவையான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு மணி நேரம் இருந்தாலே போதும், அன்னைக்கு உண்டான டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ தேவையில்லாத விஷயங்களை ஒரு மூணு மாதத்துக்கு ஒதுக்கி வைங்க. ஓகேங்களா? எக்ஸாமுக்கு கரெக்டாக இன்னும் ஒரு மூணு மாதம் தான் இருக்குது குரூப் டூ எக்ஸாமுக்கு. ஓகேங்களா? இந்த மூணு மாதத்துக்கு மட்டும் தேவையில்லாமல் நம்ம தினமும் என்ன விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோமோ அதை அவாய்ட் பண்ணிங்கனாலே நீங்கள் படிக்கிறதுக்கு தேவையான நேரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு உண்டான சந்தேகம் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு சிலபஸ் வைஸ் வந்து பார்க்கும்போது குரூப் டூவை பொறுத்த வரையும் இப்போ தமிழ் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது. ஜென்ரல் ஸ்டடீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மூணாக பிரிக்கலாம். சப்ஜெக்ட் வைஸ் வந்து இருக்குது, அதுக்கப்புறம் மேக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதை எப்படி படித்து கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழை பொறுத்த வரையும் நமக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் போதும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு லெசன் படிச்சிங்கனாலே போதும் தமிழை பொறுத்த வரையும். புரியுதுங்களா? சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையும் ஒரு நாளைக்கு ஒரு லெசன் படிச்சிங்கனாலே மூணு மாதத்தில் ஈஸியாக வந்து தமிழை வந்து கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரையும் மேக்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு பத்து நிமிஷம், பத்தே நிமிஷம் ஒதுக்குனீங்கன்னா அன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸை நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ மீதம் இருக்கக்கூடிய டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு பயன்படுத்துங்க. ஓகேங்களா? இப்படி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கனாலே அஞ்சு மணி நேரம் தாராளமாக உங்களுக்கு வந்து நம்மளோட அன்னைய டார்கெட் வந்து முடிக்க முடியும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு உண்டான டார்கெட், ஓகேங்களா, அதாவது டுடே டார்கெட், ஒவ்வொரு நாளுமே இந்த மூணு மாதத்துக்கு ஒவ்வொரு நாளுமே இன்றைக்கி நான் வந்து இந்த போர்ஷனை நான் முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப நாள்லாம் கிடையாது, இந்த மூணு மாதத்துக்கு மட்டும் இந்த மூணு மாதத்துக்கு மட்டும் இப்போ தமிழில் வந்து நான் ஒரு லெசன் முடிக்கணும், ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு நூற்றி முப்பது லெசன் இருக்கா, ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லெசனாவது முடிச்சிங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் மேக்ஸ், மேக்ஸுக்குன்னு ஒரு மணி நேரம் நீங்கள் ஒதுக்குனீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் தினமும் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குனா போதும். ஓகேங்களா? ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பிளான் பண்ணி என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இன்றைக்கி இந்த போர்ஷனை நான் முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அன்னன்னைக்கு உண்டான டாப்பிக்கை அன்னன்னைக்கே முடித்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமும் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும், நம்மளால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். நான் சொல்கிறது அஞ்சு மணி நேரங்கிறது கம்மி தான். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலேயே உங்களுக்கு வந்து டைம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த தேவையில்லாத விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். அந்த டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி வரக்கூடிய குரூப் டூவில் கிளியர் பண்ணலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் பத்தலை பத்தலை அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது மாதிரியான அன்வான்டான விஷயங்களை அவாய்ட் பண்ணாலே நமக்கு உண்டான டைம் கிடைக்கும், நம்மளால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே, thank you. Dhuruvam அகாடமிலேருந்து கார்த்திக்.